தட்டு நிறைய லட்டு, மொத்தம் எத்தனை லட்டு, மொத்தம் எத்தனை லட்டு? தட்டில் 8 லட்டு, தட்டில் 8 லட்டு. பாப்பா தின்றால் ஒன்று, இப்போ எத்தனை லட்டு, இப்போ எத்தனை லட்டு? தட்டில் 7 லட்டு, தட்டில் 7 லட்டு. தம்பி தின்றான் ஒன்று, இப்போ எத்தனை லட்டு, இப்போ எத்தனை லட்டு? தட்டில் 6 லட்டு, தட்டில் 6 லட்டு. பாட்டி தின்றால் ஒன்று, இப்போ எத்தனை லட்டு, இப்போ எத்தனை லட்டு? தட்டில் 5 லட்டு, தட்டில் 5 லட்டு. தாத்தா தின்றார் ஒன்று, இப்போ எத்தனை லட்டு, இப்போ எத்தனை லட்டு? தட்டில் 4 லட்டு, தட்டில் 4 லட்டு. மாமா தின்றார் ஒன்று, இப்போ எத்தனை லட்டு, இப்போ எத்தனை லட்டு? தட்டில் 3 லட்டு, தட்டில் 3 லட்டு. அத்தை தின்றார் ஒன்று, இப்போ எத்தனை லட்டு, இப்போ எத்தனை லட்டு? தட்டில் 2 லட்டு, தட்டில் 2 லட்டு. அப்பா தின்றார் ஒன்று, இப்போ எத்தனை லட்டு, இப்போ எத்தனை லட்டு? தட்டில் 1 லட்டு, தட்டில் 1 லட்டு. அம்மா தின்றார் ஒன்று, இப்போ எத்தனை லட்டு, இப்போ எத்தனை லட்டு? தட்டு காலி தட்டு, தட்டு காலி தட்டு.